அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நொடியில் என்னுடைய துஆக்களை கபூல் செய்த ஒரு அற்புதமான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த துஆ என்ன, அந்த அமலுக்கான கூலியை அல்லாஹ் எவ்வாறு சிறப்பாக எனக்கு வழங்கினான் என்பதை நான் இறுதியாக காண்பிக்கின்றேன். இந்த பதிவானது நான் மிகவும் சந்தோஷமாக பதிவிடுகின்ற ஒரு பதிவு. ஏனென்றால் என்னுடைய நீண்ட நாள் ஆசை கனவுகளை கபூலாக்கி அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தந்த ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் நான் கூறப்போகின்றேன். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் அந்த தேவைக்காக பல அமல்களை செய்து வந்தேன். ஆனால் கிடைக்கப் போகின்றது எனும் அச்சத்தில் இருக்கும் போது நான் செய்த ஒரு அமல் எனது வாழ்க்கையை செழிப்பாக்கியது. இது நான் அனுபவம் கண்ட ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் அந்த அமல் என்ன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். நான் வுழு செய்துவிட்டு லுஹர் தொழுகைக்கு முன்னதாக ஒரு தடவை சூரத்துர் ரஹ்மானை ஓதிக்கொண்டேன். அதன் பிறகு முப்பத்தி மூன்று தடவை இந்த திக்ரை தஸ்பீஹ் செய்தேன். என் வாழ்க்கையில் என்ன தேவை நடக்க வேண்டும் என்று இருந்தாலும் நான் முதலாவது தஸ்பீஹ் செய்வது இந்த ஒரு திக்ரை தான். இந்த திக்ர் என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியுள்ளது. அவ்வாறான ஒரு அற்புதம்தான் நேற்றைய நிகழ்வு. அந்த திக்கர் என்னவென்றால், லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாக இல்லா அந்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறொருவரும் இல்லை.
நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். ஆனால் இதில் இருக்கும் ஒரு முக்கியமான விடயம், இந்த திக்ரை ஓதும் போது அதன் பொருளை உள்ளத்தில் நன்கு பதிய வைத்து ஒவ்வொரு தடவை ஓதும் போதும் பொருள் உணர்ந்து ஓத வேண்டும். இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதும் போது அல்லாஹ் நமக்கு பதிலை தருவான். காரணம், இது சூரா அல் அன்பியாவில் வரும் ஒரு வசனம். இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபயோகித்த ஒரு துவா. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் சிக்கியிருந்த போது அல்லாஹ்விடம் தௌபா செய்த போது கூறிய ஒரு துவாவாகும். இந்த துவாவை ஓதுவதினால் பல சிறப்புகள் இருக்கின்றது. அதாவது இந்த துவா துன்பம், கவலைகள், பிரச்சினைகளிலிருந்து விடுபட உதவும். எனவே எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் இந்த துவாவை கூறுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனை முப்பத்தி மூன்று தடவை நான் தஸ்பீஹ் செய்து கொண்டேன். அதிகமாக எவ்வளவு வேண்டுமானாலும் தஸ்பீஹ் செய்யலாம். ஏனென்றால் இது அவ்வளவு அற்புதமான ஒரு வசனம். இந்த நாட்டமானது என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்பது என்னுடைய பல நாள் கனவு. அப்போதெல்லாம் செய்த ஒரு அமல், பதினோரு முறை சூரா ரஹ்மானை ஓதுவேன். ஒவ்வொரு சூறாவை முடிக்கும் போதும் பதினோரு முறை இந்த திக்ரை திக்ர் செய்வேன். அது எனக்கு கிடைக்கப் போகின்றது, அது எனக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்று நினைத்து நேற்றைய தினம் ஒரு முறை சூரா ரஹ்மானையும் முப்பத்தி மூன்று முறை இந்த திக்ரையும் திக்ர் செய்தேன். அல்ஹம்துலில்லாஹ், என் தேவையை அல்லாஹ் நிறைவேற்றினான். இதனை நான் லுஹர் பாங்கிற்கு முன்னதாக செய்த ஒரு அமல். அதன் பிறகு அசரை தொழுதுவிட்டு அதே அமர்வில் அமர்ந்து ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு ஒவ்வொரு தொழுகை முடிவிலும் ஆயத்துல் குர்சியை கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதனை ஓதிவிட்டு எப்போதும் போல முப்பத்தி மூன்று முறை சுபுஹான் அல்லாஹ், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூன்று முறை அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அதன் பிறகு யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ் என்பதனையும் முப்பத்தி மூன்று முறை தஸ்பீஹ் செய்து கொண்டேன். அத்தோடு யா ரஹ்மானுர் ரஹீம், யா ரஹ்மானுர் ரஹீம், யா ரஹ்மானுர் ரஹீம் என்பதனையும் முப்பத்தி மூன்று முறை தஸ்பீஹ் செய்து படைத்த ரப்பை புகழ்ந்து கொண்டேன். அவனின் நாட்டம் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. எனவே இதனை அனைத்தையும் முப்பத்தி மூன்று முறை செய்து கொண்டேன். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை முப்பத்தி மூன்று முறை ஓதிக்கொண்டேன். நான் ஓதிய சலவாத்து என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்பதனை நான் ஓதிக்கொண்டேன். அதைவிட ஒரு சிறப்பான சலவாத்து அத்தஹியாத்தில் நாம் ஓதும் தரூதே இப்ராஹிம் சலவாத்து. எனவே உங்களுக்கு எது தெரியுமோ அந்த சலவாத்தை முப்பத்தி மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு மனிதன் என்ற ரீதியில் ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். தெரிந்தும் தவறு என்று தெரியாமலும் பாவங்களை நாம் செய்திருப்போம். அல்லாஹ் எம் தாயை விட எழுபது மடங்கு இரக்கமுடையவன். ஆகவே நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் முப்பத்தி மூன்று முறை அஸ்தாஃபிருல்லாஹ் என்று பொருளை உணர்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டேன். அதன் பிறகு அல்லாஹு தாலாவின் ஒரு இஸ்மை நாம் திக்ர் செய்தாலே அல்லாஹ் நமக்கு பல அற்புதங்களை நிகழ்த்துகின்றான். அப்போது பல இஸ்முகள் அடங்கிய ஒரு துவா. இந்த துவாவை நான் ஒரே ஒரு முறை தான் ஓதிக்கொண்டேன். அதுவும் மிக மிக பலன் வாய்ந்த ஒரு துவா. அந்த துவா என்னவென்றால், யா அல்லாஹு யா அஹது யா வாஹிது யா மௌஜூது யா ஜவ்வாது யா பாசித்து யா கரீமு யா வஹாபு யா தௌலி யா கனியு யா முஹ்னி யா ஃபத்தாஹு யா ரஸ்ஸாக்கு யா அலீமு யா ஹக்கீம் யா ஹய்யு யா கையூம் யா ரஹ்மானுர் ரஹீம் யா பாத்திஹ சமாவாத்தி வல் அருள் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹன்னானு யா மன்னானு இன்ஃபானி மின்க பினஃப்கதி ஹைர் துஹ்னி பிஹா அம்மன் ஷிவாக இன்தஷ் தஃப்திஹுல் ஃபகத் ஜாஅகுமுல் ஃபத்ஹ இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப் அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முஹீது யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆல லிமா துரித் இஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅவ்னி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக வ இஹ்ஃபத்னி பிமா ஹபில்த பிஹி திக்ர வன்சுர்னி பிமா நஸ்ரத பிஹி ருசூல இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ஏற்கனவே இந்த துஆவை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே எம்முடைய யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. ஏனென்றால் அல்லாஹ்வின் பல திருநாமங்களை உள்ளடக்கிய அற்புத திக்ர். இதனை நாம் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனை நான் ஒரே ஒரு முறை தான் ஓதிக்கொண்டேன். இவை அனைத்தையும் நான் ஒரே அமர்வில் செய்து கொண்டேன்.
அதன் பிறகு மஹ்ரீபுடைய பாங்கிற்கு முன் மீண்டும் சூரா ரஹ்மானை ஒருமுறை ஓதிக்கொண்டேன். உண்மையாகவே அல் குர்ஆனில் காணப்படும் சூறாக்களில் எனக்கு மிக மிக பிடித்த ஒரு சூரா அது சூரா அர் ரஹ்மான். எனக்கு எந்த தேவை நிறைவேற வேண்டும் என்று இருந்தாலும் நான் ஒரு தடவையாவது சூரா ரஹ்மானை ஓதிக்கொள்வேன். எனவே நான் மீண்டும் மஹ்ரீப் பாங்குக்கு முன் சூரா ரஹ்மானை ஒரு முறை ஓதிக்கொண்டேன். அதன் பிறகு சூரா வாக்கியாவையும் ஒரு முறை ஓதிக்கொண்டேன். அந்த விடயத்தில் அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக. அதன் பிறகு மஹ்ரீபுக்கு பாங்கு கூறியதன் பின் மஹ்ரீபுடைய பாங்கிற்கும் இகாமத்துக்கும் இடையில் நாம் கேட்கும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். ஆகவே அப்போது என் தேவையை அல்லாஹ்விடம் கூறி எனக்கு நீ கட்டாயம் தா என்று துஆ கேட்டேன். அதன் பிறகு அந்த விடயத்தை நான் பார்த்தேன். நான் ஒவ்வொரு திக்ரையும் ஒவ்வொரு சூறாவையும் ஓதும் போது நியத்து வைத்து கொண்டேன். மேலும் நாம் உறுதியான ஈமானோடு கேட்பது தான் மிகவும் முக்கியமானது. அந்த விடயம் என்னவென்றால் அது தான் என்னுடைய உயர்தர பரீட்சை பெறுபேறு. நான் நினைத்ததை விட சிறப்பான ஒன்றாக எனக்கு கிடைத்தது. பல கஷ்டங்கள், பல கண்ணீர்கள், கடின உழைப்பு என்பவற்றுக்கு பின் சந்தோஷமான ஒரு விடயம். அல்லாஹ் எனக்கு அவனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அவனுடைய உதவியையும் எனக்கு தந்தான். உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர்ந்த பதவிகளை கொடுப்பான். அப்போது நீர் திருப்தி அடைவீர். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் நொடியில் எனக்கு அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தந்தது. மஹ்ரீபுக்கு பின் எனக்கு பதிலும் கிடைத்து விட்டது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்களும் செய்து பாருங்கள். உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.